சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாகிஸ்தானை சேர்ந்த அரசியல்வாதி சௌத்ரி ஃபவாத் உசைன். இவர் இம்ரான்கான் அமைச்சரவையில் மந்திரியாக இருந்தவர். இந்தியாவின் உள்நாட்டு விவகாரங்களில் அடிக்கடி மூக்கை நுழைப்பது உசைனுக்கு வேலை. அப்படி அவர் தெரிவித்த கருத்துக்கள் இந்திய லோக்சபா தேர்தல் களத்திலும் பயங்கர தாக்கத்தை ஏற்படுத்தின. அந்த சர்ச்சை நாயகன் ஆறாம் கட்ட லோக்சபா தேர்தலிலும் மூக்கை நுழைத்தார். கெஜ்ரிவால் குடும்பத்துடன் ஓட்டு போட்ட வீடியோவை தனது சோசியல் மீடியாவில் உசைன் பகிர்ந்தார். தீவிரவாதம், வெறுப்பை அமைதியையும் நல்லிணக்கமும் தோற்கடிக்க வேண்டும் என்று அதில் கூறியிருந்தார். அதாவது பாஜக கூட்டணியை இண்டி கூட்டணி தோற்கடிக்க வேண்டும் என்பதை மறைமுகமாக சொல்லியிருந்தார் உசைன். இதை கெஜ்ரிவால் விரும்புவார் என அவர் நினைத்தார். ஆனால் உசைனை வெளுத்து வாங்கினார் கெஜ்ரிவால். நானும் எங்கள் நாட்டு மக்களும் எங்களின் பிரச்சனைகளை நன்றாக கையாளத் தெரிந்தவர்கள். உங்கள் ட்வீட் ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. பாகிஸ்தானில் இப்போது நிலவும் சூழ்நிலைதான் மிகவும் மோசமாக உள்ளது. முதலில் உங்கள் நாட்டை கவனியுங்கள் என்று உசைனை சாடினார் கெஜ்ரிவால். இந்தியாவில் நடக்கும் தேர்தல்கள் எங்கள் நாட்டின் உள் விவகாரம். பயங்கரவாதிகளுக்கு பயங்கரமாக ஆதரவு தெரிவிக்கும் பாகிஸ்தான் எங்கள் உள் விவகாரத்தில் தலையிடுவதை இந்தியா பொறுத்து கொள்ளாது என்றும் கெஜ்ரிவால் கூறினார். இதற்கு முன்பும் இப்படி பல சேட்டைகளை செய்திருக்கிறார் ஹுசைன். ஒருமுறை பாஜக modi யை கடுமையாக ராகுல் தாக்கி பேசும் வீடியோவை தனது சோசியல் மீடியாவில் பகிர்ந்தார். இன்னொரு முறை ராகுலை நேருவுடன் ஒப்பிட்டு ஒரு போஸ்ட் போட்டார். இரண்டு பேரும் சோசியலிஸ்ட் என்று புகழ்ந்தனர். அவர் தொடர்ந்து ராகுலை புகழ்ந்து தள்ளியதை பாஜக கையில் எடுத்து பிரச்சாரம் செய்தது. ராகுலுக்கு பாகிஸ்தானில் தான் ஆதரவாளர்கள் உள்ளனர், இந்தியாவில் இல்லை என்று modi, அமித்ஷா சாடினர். உசைன் கருத்துக்களை வைத்து ராகுலையும் இண்டி கூட்டணியையும் modi பாஜகவினர் தொடர்ந்து விமர்சனம் செய்த நிலையில் உசைன் மூக்கை உடைக்கும் வகையில் பதிலடி கொடுத்திருக்கிறார் கெஜ்ரிவால்.